வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பூனைகளுக்கெல்லாம் கோழிக்கறி போட போகிறோங்க, பார்க்கலாம் வாங்க.
முடியா.
முடியா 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 முடியா. இர்றா இர்றா, உடனே போடாதடா, அது கத்துறது அழகா இருக்கும். இங்கே இங்கே வாடி தங்கம், இந்தா இந்தா. அங்கே வருங்க, கூடவே போகிறது வருங்க.
முடியா.
இந்த இருங்க, இந்த இருங்க, இங்கே ஒருத்தன். இந்தா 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 இந்தாடா, அங்கே இல்லைடா, வாடா. அலை மோசுதுவோ. இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு வாய்க்கிட்ட எனக்கு பிடுங்கே போயிட்டு. இங்கே விடியா, இந்த ரோசி விடியா, இந்தா.
முடியா.
வாங்க வாங்க. வெயிலில் போடாதடா, பிள்ளைகளுக்கு மயக்கம் வந்துடும். இது இப்படி போடு, இங்கேயே போடு. முடியா முடியா. இல்லை, இங்கே போடு, நிழல்ல. அங்கே நிழல் இல்லை. ஓ, அங்கே போடுறியா? சரி சரி, அந்த கடைசியில் போடு. ஆ.
அது எங்க?
வரும் வரும். இந்தா இந்தா, முடியா முடியா.
இந்தா இந்தா.
முடியா இருக்கு. குடு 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 குடு. நீ கறி போட்டு பழக்கிட்டில்ல, உன் பின்னாடி தான் சுத்தம்.
சும்மாதையும் கருப்பைங்க உனக்கு.
அதுக்கு ரெண்டும் தடுமாறுதுவா. அது தூக்கிட்டு வந்துட்டாரு.
முடியா, இந்தா.
முடியா முடியா முடியா. சரி சரி. ஐயோ ஐயோ, கறியா கறியா, எனக்கு கோவத்தை பற்றி அதுக்கு எங்கே தூக்கிட்டு வருது இவரு?
அது கருப்பு.
கருப்புன்னு வரல, அது கீழே தூக்கி போட்டுரு. அது கீழே தூக்கி போட்டுரு. எல்லாம் சாப்பிடுங்க. ஏ, முழுங்காம சாப்பிட்றா. அங்கே வருங்க, அவன் அங்கே தூக்கிட்டு வச்சுட்டான்.
இந்தா.
அது மேலே வரல, பயப்படுது உன்னை பார்த்து. என்ன ரோஸ், கறி செமையா? ம், சரி, சாப்பிடு சாப்பிடு.
இந்தா, இந்தா, சட்டை.
சட்டாக்ஸ், இந்தா இந்தா இந்தா. அண்ணா அண்ணன் கூப்பிட்றான் பாரு, எங்கே வா, கூப்பிடு கூப்பிடு.
ஓய், இந்தா.
அண்ணிட்ட இல்லை, அண்ணன் கூப்பிட்றான் பாரு. ஆ, ஓட்டத்தை பாரு. ஆ, ரோசி வரா. ஓடு ஓடு ஓடு, போய் வாங்கியா. இது ஏன்னா இதுகளுக்கு கறியை போட்டு தூங்க வச்சுப்புட்டு கறி சமைச்சாதான் சமைக்க விடுங்க. அதனால தான் முதல்ல கறியை வாங்கிட்டு வந்து இதுகளுக்கு போடுறோம். ஆளுக்கு ஒரு கால் கடிச்சிட்டு கிடங்க.
லெக் பீஸ் இங்கே ஒரு லெக் பீஸ், இங்கே ஒரு லெக் பீஸ். மிச்சத்தை கட்டி வைடா. இல்லைன்னா அங்கே கீழே போட்டிங்கன்னா காக்கா வந்துக்கிட்டு போகும். சரிங்க, பாய்ங்க. எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே வெயிலாக இருக்குது, தெரில. ஃபோனில் என்ன, ஃபோனில் ஒரே வெளிச்சம் இல்லை. கால் இது திங்குமான்னு திங்குதே, அது என்னமோ பண்ணிட்டு போகுது. நான் கட் பண்ணணும். ஓகேங்க, பாய்ங்க.